வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. இன்றைய சிந்தனைக்கு குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். ஞானக்களஞ்சியம் பாடல் 1488, பாவம் புண்ணியம் என்ற தலைப்பிலே குரு அவர்கள் 1955 எழுதிய பாடலை நாம் சிந்திப்போம். எண்ணம் சொல் செயல் என்ற மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் என்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ மாசு எனும் துன்பம் எழா வகையினொடும் உண்மையிலே இன்பத்தை விளைத்து கொண்டே உலக இன்பம் ஒட்டி வாழும் செய்கை புண்ணியமாம். இதற்கு முரணான வெல்லாம் புத்திமிக்கோர் பாவமென விளங்கிக் கொள்வார். வாழ்க வளமுடன். எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உடல் உணர்வுக்கோ துன்பம் தரக்கூடிய செயல்கள் அத்தனையும் இந்த மண்ணுலகில் கற்பனைக்கோ உணர்ச்சிக்கோ மாசு என்னும் களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அத்தனையும் துன்பம், அதுதான் பாவம். அவ்வாறு இல்லாமல் இன்பத்தை அளித்து கொண்டே இன்பத்தை விளைத்து கொண்டே உண்மையை உணர்த்தி கொண்டே உலக இயல்போடு ஒட்டி வாழும் செய்கை புண்ணியம் என்றும், இதற்கு முரணான அத்தனையும் புத்திமிக்கோர், அறிவு கூர்மை படைத்தோர், அறிவாளிகள், அறிஞர்கள் பாவம் என விளங்கிக் கொள்வார் என்பதை கூறுகிறார். ஆக எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் இந்த மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் துன்பம் தரா வகையில் இந்த மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ இடம் தராத வகையில் மாசு ஏற்படுத்தாத வகையில் யாரெல்லாம் இந்த உலகத்தை, இந்த உலக இன்பத்தை, இந்த உலக இன்ப வெள்ளத்தை உய்வு பெற அந்த வாழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ, அந்த இன்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் அத்தனை பேரும் புண்ணியவான்கள் என்பதையும் புண்ணியர்கள் என்பதையும், உலக இயல்போடு இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த செய்கைதான் புண்ணியம் என்பதையும், இதற்கு முரணான அத்தனையும் துன்பத்தை ஏற்படுத்துவதும் தூய்மையை கெடுப்பதும் உண்மைக்கு புறம்பானதும் அத்தனையும் பாவம் என்று புத்திமிக்கோர்கள் கூறியிருக்கிறார்கள், கூறிக்கொண்டிருக்கிறார்கள். புத்திமிக்கோர்கள் என்று சொல்லும்போது அறிவுபூர்வமாக உணர்வார்த்தமாக இருப்பவர்கள் அத்தனை பேரும் இந்த பாவச் செயலை ஏற்படுத்த முனைய மாட்டார்கள். அவை அத்தனையும் பாவம் என்பது அவர்களுக்கு தெரியும் என்பதையும், புண்ணிய செயல்களையே அறச்செயல்களையே மலர்த்த எப்போதும் எத்தனமாக இருப்பார்கள் என்பதையும், அவ்வாறு இறை உணர்வும் அறநெறியும் தான் ஒரு மனிதனை அந்த புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதத்தில் ஆழ்வதாக அது அமைகிறது என்பதை புரிந்து கொண்ட அந்த புத்திமிக்கோர் பாவத்தை எப்போதும் ஏற்படுத்தவும் அதை ஏற்றுக்கொள்ளவும் முயலமாட்டார்கள், அவ்வாறு இருக்க மாட்டார்கள். அதுதான் புத்திமிக்கோர் என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். ஆக எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் எவருக்கும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உடல் உணர்வுக்கோ இந்த பூவுலகில் இந்த மண்ணுலகில் எப்போதும் மாசு ஏற்படுத்தா வண்ணம் அனைவருக்கும் இன்பத்தை அளித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செயலை யாரெல்லாம் செய்கிறார்களோ, இந்த உலக இயல்போடு ஒட்டி வாழ்கிறார்களோ அவர்களே புண்ணியத்தை அளித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மாறான முரணான அத்தனையும் புத்திமிக்கோர் அறிவாளிகள் பாவம் என்பதை புரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள், தெளிந்து கொள்வார்கள் என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.